ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையின் மனதில் ஒரு காதல் துளிர்விட்டு கொண்டிருக்கின்றது. நீ அவரை பிரிந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் உன் நினைவை மறக்க முடியாமல், நீ அவர் மீது செலுத்திய அன்பை மறக்க முடியாமல் இத்தனை நாட்களாக தவித்து கொண்டிருந்தார். உன்னை மறக்க முடியாமல் ஏங்கிக் கொண்டிருந்தாய். உனது அன்பிற்காக ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தார். அவரே உன்னிடம் மன்னிப்பு கேட்டும் உன் மனம் இறங்காமல் இருந்தது. நான் உங்களை ஏற்றுக்கொள்வதாக இல்லை என்று கூறி அவரை பிரிந்து இருக்கின்றாய். ஆனால் அவரோ இப்பொழுது உன்னுடைய நினைவையும் மறக்க முடியாமல் இப்பொழுது அதிக கோபத்துடன் இருக்கின்றார் உன் மீது. அவருடைய காதல் உண்மையானதுதான். அவர் உன் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானதுதான். ஆனால் ஒரு அளவிற்குத்தான் அவராலும் பொறுமையாக இருக்க முடியும் என்று அவர் இப்பொழுது நிரூபித்து விட்டார். தங்கமே, நீ எவ்வளவு வெறுத்தாலும் நான் உன் மீது அன்பு செலுத்துவேன் என்று சொன்னவர் இப்பொழுது வேறு ஒருவர் மீது காதல் வசப்பட போகின்றார். வேறு ஒருவரின் அன்பிற்காக ஏங்க ஆரம்பித்து விட்டார். உன்னையே சுற்றி வந்து நீயே உலகம் என்று கூறியவர் இப்பொழுது மாறிவிட்டார். அவருடைய குணமும் மனமும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதனை உடனடியாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும் தங்கமே. அவர் எப்பொழுதும் உனதானவராக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கும் ஆசை. உன்னுடைய கோபத்தை சற்று தூர எறிந்துவிட்டு அவருடைய பாசத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இல்லை என்ற முடிவின் பொழுதுதான் அவர் மனது தடுமாறுகின்றது. நீயே தான் என் துணை என்று அவர் முடிவு எடுத்து விட்டால் எப்பொழுதும் அவர் மனம் தடுமாறாது. எந்த தடுமாற்றம் வந்தாலும் அவர் விழித்து கொண்டிருப்பார். இப்பொழுது பலரின் பேச்சை கேட்டு வேறு ஒருவரை நாட ஆரம்பித்திருக்கின்றார். அவற்றை நீ எப்படியாவது தடுக்கத்தான் வேண்டும். இல்லையென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் வீணாகிவிடும். ஏனென்றால் அவரால் அடுத்தவரை நினைக்க முடியும், ஆனால் உன்னால் முடியாது. நீ அவரை மட்டுமே உயிராய் உலகாய் நினைத்து கொண்டிருக்கின்றாய். பிரிந்திருந்தாலும் அவர் மட்டுமே என் துணை என்ற எண்ணத்துடன் தான் இருக்கின்றாய். ஆனால் அந்த எண்ணம் அவருக்கு இல்லை. அதேபோல் அவர் அன்பு வைக்கும் நபரும் வேறு வெளியாட்களும் இல்லை.
உங்களை சுற்றி இருப்பவரே. அனைத்தையும் நீதான் தடுத்து நிறுத்த வேண்டும். உனது நலனுக்காகவே நான் உன்னிடத்தில் அனைத்தையும் கூறிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வது உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. உன்னுடைய அன்பை முழுமையாக அவரிடத்தில் கொடு. அவரும் நிச்சயம் உன்னுடைய அன்பை தவிர வேறு எங்கும் செல்ல மாட்டார். அதற்கு நானே பொறுப்பு. இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முடிவெடுத்து செய் தங்கமே.